கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். பிப்ரவரி 2025 மாதத்தின் 2ஆம் தேதி இந்த ஞாயிற்றுக்கிழமை பக்தியும் பயணங்களும் மனநிம்மதியும் கலந்து இருக்கும் ஒரு நாள். கிரக நிலைமைகள் சிலருக்கு நன்மை தரும், சிலருக்கு சற்று சிரமம் கொண்டதாக இருக்கும். மேஷம் ராசி நண்பர்களே இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். முக்கிய வேலைகளை சுமூகமாக முடிக்கலாம். தொழில், வேலை ஆகியவற்றில் சிறு மாற்றங்கள் வரலாம். செலவுகள் அதிகரிக்கலாம், கவனம் அவசியம். ரிஷபம் ராசி நண்பர்களே நண்பர்கள், உறவினர்களுடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். பணவரவுக்கு சிறிய தடங்கல் இருந்தாலும் சிரமம் இல்லாமல் சமாளிக்கலாம். உடல் நலம் கவனிக்க வேண்டிய நாள். மிதுனம் ராசி நண்பர்களே புதிய முதலீடுகளுக்கு நல்ல நாள். தொழிலில் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம், அதை சமாளிக்க பொறுமை அவசியம். கடகம் ராசி நண்பர்களே பணவரவு இருக்கும், பயணங்கள் அதிகரிக்கும்.